போன பதிவில் அகத்தி பற்றி குறிப்பிட்டேன். விநாயகர் அகவலில் மூலாதாரத்து 3 7 கனல் அப்படின்னு குறிக்கப்படுகிறது அகத்தி. மூலாதாரத்து 3 7 கனலை காலால் எழுப்பி எழுப்பும் கணக்கு அறிவார் இல்லை அப்படின்னு ரெண்டு வரி வருது. இந்த காலால் காற்று, மூச்சு காற்று, எழுப்பும் கணக்கு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றார். மூலாதாரத்து 3 7 கனலை காலால் எழுப்பும் கணக்கு அறிவார் இல்லை. இதுக்கு ஒரு விளக்கம் திருமூலர் தர்றார். கணக்குன்னு அவர் சொல்லிட்டார். அது என்னது கணக்கு? திருமூலர் விடை சொல்றார். ஏற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் கணக்கு அறிவாருக்கு கூற்றை உதைக்கும் குறி அறிவோமேன்னு ஒரு வடி வருது. அவர் சொல்ற கணக்குக்கு இவர் பதில் சொல்றார். அது என்ன கணக்குன்னா, ஏற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் கணக்கு. ஈரெட்டு அங்குலம், 16 அங்குலம் உள்ள போகணும், 32 அங்குலம் வெளியே வரணும், 64 அங்குலம் உள்ள தங்கணும் அப்படிங்கிற அந்த கணக்கு. ஆகவே மூலாதாரத்து 3 கனல், அந்த கணக்கு இருக்க, அந்த கனலை காற்றால் எழுப்புதல், அதுதான் டுமோ அப்படிங்கிறது. ஒரு விரிவான ஒரு சயின்ஸ், அது தனியாக பேச வேண்டிய ஒரு குண்டலினி தத்துவம். இதை பற்றி முன்னே கூட ஒரு சமயம் நாம் குறிப்பிட்டிருக்கோம். குண்டம்னா குழின்னு அர்த்தம். குண்டும் குழியுமா இருக்கு பாதைன்னு சொல்லுவோம். ஆகவே அந்த குழியிலே கருவாய்க்கும் எருவாய்க்கும் மத்தியிலே இருக்கின்ற குழிதான் அந்த குண்டம். அதுக்குள்ளே இருப்பது குண்டலி. அது பல பேர் பாம்பு வடிவா இருக்கும், அது உசுன்னு சத்தம் போடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவரவர்கள் அறிவுக்கு எட்டிய வரையிலே அவர்கள் அனுபவத்தை ஒட்டி சொல்லுவது, அது பிழை இல்லை. ஏன்னா 1.5 அடி இருக்கிற திருக்குறளுக்கு 600 பேர் 600 பேருக்கு மேல உரை எழுதியிருக்காங்க அப்படின்னா அவரவர்களுடைய அனுபவம், அறிவு, உரிமை. ஆகவே அது பாம்பு வடிவாயிருக்கு, அது ஏறுது இறங்குது என்று சொல்லிக்கிட்டவர்கள் அவர்களுடைய கருத்து. என்னை பொறுத்தவரையிலே அந்த கனல் இருக்கிறதே, அந்த இடத்துல எல்லாருக்குமே சூடு இருக்கும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அந்த கனல் வடிவாக இருக்கின்ற, கனலாக இருக்கின்ற சுக்கில சுரோனிதம், அதான் குண்டலி, அதை மேலே இருப்பது, அது தனிப்பகுதியாக பார்க்கலாம். அந்த யோகம்தான் துவோ என்பது. TUMMO, துவோ. திபேத்துல இன்னும் இருக்கு. உடலை வேறு உணர்வு வேறு என ஆக்கி சுடுவது குடிவது இதெல்லாம் உணர்வு, உடம்பின் மூலமாக உணரப்படுகின்ற உணர்வு. இந்த ரெண்டையும் வேறு வேற பார்ப்பார்கள். அறிவு வேறு உணர்வு வேறு என்பது போல ஒரு தனி தலைப்புக்குரியது. ஆகவே அந்த மாதிரியான ஒரு பயிற்சி தான் துமோ அப்படிங்கிறது. பனிமலையில ஆடைகள், மிக குறைவான ஆடைகளோடு அமர்ந்து மூலாதாரத்து குண்டலியை எழுப்பி உடம்பை சூடுபடித்துக் கொள்வது, அதான் துமோ, அதான் அகத்தி. அந்த தியானத்தை செய்ததனாலே, அந்த யோகத்தை செய்ததனாலே அகத்தியர் என அழைக்கப்பட்டார் என்பது ஒரு வகையான விளக்கம். பதஞ்சலி அது ஒரு யோக முறை, குண்டலி அது ஒரு யோக முறை. ஆகவே இடத்தினாலே சித்தர்கள் பெயர் பெறுவார்கள், பயன்படுத்திய சொற்கள் அது. அது போல அகத்தியர் அது வேறு ஒரு பெயர். அதுக்கு பிறகு வடமொழியாளர்கள் தருகின்ற இன்னொரு விளக்கம், அக ஏஜி ஏ ஏஜி அக அப்படின்னா மலைங்கிற பொருள். இது ஒரு புத்தகத்தில் படித்த செய்தி அது. ஏஜிஏ அகன்னா மலைன்னு அர்த்தம். ஏஎஸ் அஸ் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அக அகஸ்தியர் அப்படின்னு சொன்னா விந்திய மலையை வெற்றி கொண்டதனாலே அவர் அந்த பெயரால் அழைக்கப்பட்டார். இப்படி ஒரு கருத்து விளங்குகிறது. விந்திய மலையை வெற்றி கொண்டார். அண்மையில ஒரு நபர் பேசிய அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன். அந்த நபர் வந்து விந்திய மலையை கையினால அடக்கினாரு அப்படின்னு பேசினாரு. அது பொருந்துவதாக இல்லை. மலையை கையினாலே அடக்குதல், மலை திமிரோடு இருந்தது உயர்ந்திருக்குமே அப்படின்னு திமிரோடு இருந்தது கையினாலே அடக்கி அழுத்தினார், திமிரை அழுத்தினார், அடக்கினார். ஆகவே அகஸ்தியன் பேர் வந்ததுன்னு பேசினாங்க. அது அவ்வளவு பொருத்தமாக இல்லை. மலையை கையில போட்டு அழுத்தனா அப்படிங்கிறது அவ்வளவு பொருத்தமாக இல்லை. அது இட ஆழ்பெயராக கொள்ளலாம். வெள்ளை அடித்தான் அப்படின்னா வெள்ளையான நிறத்தை விட சுண்ணாம்பு அடிச்சான் அப்படின்னு அர்த்தம். அது போல ஊர் சிரித்தது அப்படின்னா ஊரில் உள்ள மக்கள் சிரித்தார்கள் அப்படின்னு அர்த்தம்.
அதுபோல விந்தயத்தை அடக்கினான் அப்படின்னா விந்தய மலையை ஆண்டு கொண்டிருந்த அரசனை அடக்கி வென்றான் அப்படி சொல்லலாம். அல்லது மக்கள் உள்ளத்திலே வென்றார் என்று சொல்லலாம். இப்படி பல்வேறு விளக்கங்கள் இதுக்கு தருதல் கூடும். அடுத்து வேறு சில கோணங்களையும் பார்ப்போம்.